நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம நிதானித்து அறிய வேண்டியதை ஒரு தலைப்பின் கீழாக வகைப்படுத்தினோம்னா அந்த தலைப்பு கவலைப்படுகிறாயா? அதையே ஒரு வேத வசனத்தின் மூலமாகவும் பார்க்கலாம். அந்த பகுதியானது லூக்கா 10வது அதிகாரம் 41வது வசனம் கடைசி பகுதி. Luke chapter 10 verse 41 last part. நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். இந்த கடைசி நாட்கள்ல நம்ம ஒவ்வொருவருடைய இருதயத்திலையும் எதையாவது குறித்த கவலை இருந்து கொண்டிருக்கு. இந்த கவலை நமக்குள்ள இருந்தா நம்மால தேவையான விஷயங்களை பார்க்க முடியாது. நாம பார்த்த இந்த வார்த்தைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்த்தால பார்த்து சொல்றாரு. அவங்க பற்பல வேலைகளை செய்து அதனால வருத்தமடைந்து தன்னுடைய சகோதரி அவங்க கூட இருந்து அவங்களுக்கு உதவி செய்யலங்கிற கவலை அவங்கள நெருக்குது. அதனால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து மார்த்தாள் என்ன சொல்றாங்க? எனக்கு உதவி செய்யும்படி அவளுக்கு சொல்லும் என்றாள். அந்தபடியாக மார்த்தாளுக்கு அந்த சமயத்துல அவங்க வேலையை குறித்த கவலைகள் அதிகமாக இருக்கு. இப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம ஒவ்வொரு அலுவல்லையும், அதாவது நம்முடைய ஒவ்வொரு வேலைகள்லையும் நமக்கு ஏதாவது ஒரு கவலை இருக்கும். அது சில நேரங்கள்ல வீட்டு காரியமா இருக்கும், இல்ல நம்மளுடைய வேலையின் காரியமா இருக்கும், இல்ல நம்முடைய உறவுகள்ல இருந்து வந்த நெருக்கத்தின் கவலையா இருக்கும், நம்முடைய பலவீனத்தை குறித்து கவலைகள் இருக்கலாம். இன்னும் அந்தந்த சூழ்நிலைகளுக்கேற்ப ஒவ்வொரு கவலை நம்ம நெருக்கி கொண்டிருக்கலாம். அப்படி அது நம்மை நெருக்கி அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட வைக்கும் போது நம்மால தேவனிடத்துல நெருங்க முடியாது. ஏன்னா நம்முடைய கவலை நம்முடைய ஆவியை முறிந்து போக பண்ணும். நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுது இல்லையா, மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும், முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும்? அப்படியாக நாம பலவீனமாக இருக்கும்போது கூட நம்முடைய ஆவி உற்சாகமா இருந்தா அதை நம்மால கடந்து வர முடியும். ஆனா நம்முடைய ஆவியே முறிந்திருந்தா அது எப்படி நம்மால தாங்கிக் கொள்ள முடியும்னு கேட்கப்பட்டிருக்கு. ஆவி எதனால முறியுது? இத நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 13வது வசனத்துல பார்த்தோம்னா, மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், மனோதுக்கத்தினாலே ஆவி முறிந்து போம். அப்போ மனசுக்குள்ள துக்கம் இருக்கும்போது, கவலை இருக்கும்போது நம்முடைய ஆவி முறிந்து போனதாக காணப்படுது. அப்படி இருக்கும்போது நம்மால எதையுமே தாங்க முடியாது. நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 22வது வசனமும் சொல்லுது, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும். அப்படியாக நமக்குள்ளார மனமகிழ்ச்சி காணப்படும் போதுதான் அது நல்ல மருந்தாக நமக்கு அமையுது. அப்படி இல்லாம நமக்குள்ளார கவலைகள் நெருக்கப்படும் போது முறிந்த ஆவி நம்முடைய எலும்புகளையும் உலர பண்ணி நமக்கு வியாதிகளை கூட கொண்டு வருகிறதாக இருக்கும். நமக்குள்ளார வியாதிகளை கூட கொண்டு வரும். அதனால்தான் பவுலடியார் பிலிப்பியர் 4வது அதிகாரத்துல கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்றாரு. அப்படி நாம என்றைக்குமே சந்தோஷமா இருக்கணும். எதை குறித்தும் கவலைப்படாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறத அங்க அவர் சொல்லியிருக்காரு. பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6வது வசனத்துல, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்னு சொல்லியிருக்காரு. அப்படியாக நாம வருத்தப்பட்டு சுமக்கும் பாரங்களை நல்ல ஒரு தேவன் நமக்கு உண்டு. அவர் நம்முடைய பிரச்சனைகளை மேற்போட்டு கொண்டு நமக்கு ஆலோசனை சொல்கிறவராக இருக்கிறாரு. அப்படியான ஆலோசனை கர்த்தரை நோக்கி நாம பார்க்கிறோமா? அவருடைய பாதத்துல நாம அமர்கிறோமா? அவரிடத்துல எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோமா? அந்தபடி ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பத்துல அவரை நோக்கி பார்ப்பவர்களாக இருக்கணும். இங்க மார்த்தாள் இடத்துலயும் அதை தான் சொல்றாரு. நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குற, ஆனா தேவையானது ஒன்றே. மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாங்கன்னு சொல்றாரு. அப்படியாக அவருடைய பாதப்படிகள்ல அமர்ந்து அவரிடத்துல வார்த்தையை பெற்றுக்கொண்டோமே ஆனால் அது நமக்கு கவலைகள் எல்லாம் மாற்று இல்லையா? அதை நாம பழக்கமா வச்சிருக்கிறோமா? இந்த வசனத்தை எல்லாம் நாம அறிந்து வைத்திருக்கும் போதும் நமக்குள்ளார கவலைகள் வந்து நெருக்குது. அதுவும் நாம என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோங்கிற கவலை எல்லாம் கூட நமக்குள்ள இருக்க வேணாம்னு சொல்லிட்டு மத்தேயு 6வது அதிகாரம் 25வது வசனத்துல தேவன் சொல்றாரு. அவரை நம்பி இருக்கும் போது அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வாரு. நாம செய்ய வேண்டியது முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடணும். அதை விட்டுட்டு கவலைப்பட்டு கொண்டிருந்தோம்னா எவன் தன்னுடைய சரீரத்துல ஒரு முழத்தை கூட்டவோ குறைக்கவோ முடியும்னு சொல்லி அதே மத்தேயு 6வது அதிகாரம் 27வது வசனத்துல சொல்றாரு இல்லையா? அப்படியாக நாம கவலைப்பட போறதுனால நாம எதையும் பெரிதாக செய்து முடிக்க போறதில்ல. அப்ப நமக்கு கவலையே வரக்கூடாதான்னா கவலை வரும். ஏன்னா அது மனிதனுடைய இயல்பு. அந்த கவலை வரும்போது அதுல இருந்து நாம எப்படி வெளியே வரோங்கிறது நம்முடைய கைகள்ல இருக்கு. அந்த சமயத்துல தான் நமக்கு வேத வசனங்கள் ஞாபகத்துக்கு வரணும். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேங்கிற ஒரு தைரியம் நமக்குள்ளார வரணும். கர்த்தருக்குள்ளார சந்தோஷமா இருக்கணுங்கிறத அறிந்து கொண்டு ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் அவரை நோக்கி பார்க்கணும். இந்த கவலை நம்மை நெருக்கினா நாம என்ன ஆகும்? நமக்குள்ளார விதைக்கப்பட்ட வசனங்கள் எல்லாம் பலனற்று போயிடும். லூக்கா 8வது அதிகாரம் 14வது வசனத்துல முள்ளுள்ள இடங்கள்ல விதைக்கப்பட்ட வசனத்தை கேட்டவர்களா இருக்கிறவங்க கேட்ட உடனே போய் பிரபஞ்சத்திற்குரிய கவலைகள்னாலும் ஐஸ்வர்யத்தினாலும் சிற்றின்பங்களாலும் நெருக்கப்பட்டு பலன் கொடுக்காம இருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்படி நமக்குள்ளார கவலை இருந்ததுன்னா ஆண்டவருடைய வார்த்தைகள் நாம பெற்றுக்கொண்டாலும் அது நமக்குள்ளார பலன் கொடுக்காத விதமாக போயிடும். அப்படி இருந்தா நாம எப்படி விசுவாசத்துல ஸ்திரப்பட முடியும்? ஏன்னா விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். அந்த வார்த்தையே நமக்குள்ளார போகாத போது விசுவாசத்துல எப்படி நம்மால நிலைநிற்க முடியும்? இது எல்லாவற்றிற்கும் மேல நம்முடைய இருதயம் லௌகீக கவலைகள்னால நிறைந்திருந்தா தேவன் வருகிற நாளிகைய நம்மால நிதானிச்சு பார்க்க முடியாது. அவருடைய வசனம் நமக்கு என்ன சொல்லுது? லூக்கா 21:34 வசனம், உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாத படிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராத படிக்கும் எச்சரிக்கையா இருங்கள். நமக்கு ஒரு எச்சரிக்கை, ஒரு வார்னிங்க கொடுக்குது. நம்முடைய இருதயம் லௌகிக கவலைகள்னால் நிறைந்திருக்கும் போது நம்மால அவருடைய வருகையை நிதானித்து பார்க்க முடியாது. நம்முடைய ஆவியில ஆயத்தமா இருக்க முடியாது. ஏன்னா கவலையினால நம்முடைய ஆவி முறிந்து போயிருக்கும். அந்த ஆவி எப்படி தேவனுடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கும்? அதனாலேயே தேவன் இன்றைக்கு நமக்கு இந்த வார்த்தைகளை காண்பிச்சிருக்கிறாரு. நம்முடைய இருதயம் கவலைகள்னால நிறையப்படாம நம்ம எந்த விஷயத்தையும் ஆணுடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து நம்முடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினால அவருக்கு தெரியப்படுத்தணும். எல்லா கவலைகளையும் அவர் மாத்திரமே மாற்ற முடியும். தேவையானது ஒன்றே, அது நம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய அவருடைய வார்த்தைகளே. அந்த வார்த்தைகள் நமக்குள்ளார பலன் கொடுக்கிறதுக்கு நமக்குள்ளார இந்த கவலைகள் நிறைந்திருக்க கூடாது. அவருடைய வார்த்தைகள் நிறைந்திருக்கணும். அவரை பற்றி கொண்டிருக்கிற மனநிறைவு இருக்கணும். அப்படியாய் மனமகிழ்ச்சியோடு இருப்பதே நல்ல ஔஷதம்னு வார்த்தைகளும் சொல்லுது. அதாவது நம்முடைய உடலுக்கு நல்ல மருந்தாக இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதையெல்லாம் அறிந்து கொண்டு அநேக காரியங்களை குறித்த கவலை நம்மை நெருக்கும் போது நம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய அவருடைய வார்த்தைகளை பற்றி கொண்டு ஆவியில ஸ்திரப்பட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, விசுவாச பிள்ளைகள்னு சொல்லிக்கொண்டும் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு உம்முடைய வார்த்தைகளை விட்டு விலகி நிற்கிறோம் தகப்பனே. அப்படியான காரியங்கள் எங்களுக்குள்ளார காணப்படாதபடிக்கு நீர் உம்முடைய வார்த்தையை அனுப்பி நாங்க எதை குறித்தும் கவலைப்படாம தேவையான ஒன்றாகிய உம்முடைய வார்த்தைகளை நோக்கி பார்க்கவும் உம்முடைய சமூகத்துல ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பத்துல எல்லாவற்றையும் உமக்கு தெரியப்படுத்தும்படி எங்களுக்கு வழி காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து முதலாவது உம்முடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடி உம்மை பற்றி கொள்ளும் விசுவாசத்துல ஸ்திரப்பட்டவர்களாய் நிற்கணும் ராஜா. அந்தப்படியாய் ஆவியில அனலுள்ளவர்களாக இருக்கோமாங்கிறத நாங்க ஒவ்வொரு நாளும் நிதானித்து அறியணும் தகப்பனே. அப்படியாய் உம்முடைய வருகைக்கு எங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள தேவரீர் எங்களை நடத்தி அருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.